aaha kalyanam சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் கொடுத்த அந்த சரக்கை தண்ணின்னு நினைச்சு நம்ம சூர்யா இப்ப குடிச்சிட்டாப்ல இல்லையா? அந்த நேரம் பார்த்து அங்க மகா வராங்க. சூர்யா கிட்ட வாண்டடா பேசலாம்னு தான் வராங்க. ஆனா நம்ம சூர்யா வந்து இப்ப போதையில பேச ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை முறைடி உங்ககிட்ட சாரியை கேட்கறது, நானும் சாரி கேட்டு கேட்டு அலுத்தே போயிட்டேன். இதுக்கப்புறம் என்கிட்ட சாரின்னு கேட்கறதுக்கு வார்த்தையே இல்லை. எல்லா டிசைன்லயுமே நான் சாரியை கேட்டுட்டேன். அதே மாதிரி நீனு எல்லா டிசைன்லயுமே என்னைய திட்டி விட்ட. இதுக்கப்புறம் திட்டுறதுக்கு உன்கிட்டயும் ஒன்றும் இல்லை. ஒழுங்கு மரியாதையா காலையில என் கூட வீட்டுக்கு வந்துரு, இல்லைன்னா உன்னை இழுத்துக்கிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தகராறு பண்ற மாதிரியே பேசுறாப்புல. அங்க வர்ற ஐஸ்வர்யா மகாவை கூப்பிட்டு நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி கௌதமும் வந்து இது மாதிரி தான் உளறிக்கிட்டு இருக்கான், ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ குடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறாங்க. இப்ப மறுநாள் காலைய காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில அப்படியே சூர்யா அவங்க வீட்டுல இருக்கிறாப்புல, மகாவும் அங்கதான் இருக்கிறாங்க. அங்க ஒரு சின்ன குட்டி கலாட்டாவா நடந்துகிட்டு இருக்கு. இங்க அனாமிகா வந்து பாத்தீங்கன்னா அழகி பாப்பா vijay கிட்ட பழகுறத பார்த்து பயங்கரமா கடுப்பாவுறாங்க. இந்த சித்ரா தேவி வேறையா வந்து பாத்தீங்கன்னா அனாமிகாவை ஏத்தி விடுறாங்க. இதனால கோவப்படுற அனாமிகா நம்ம அழகி பாப்பாவோட பொம்மையெல்லாம் பிடிச்சி உடைச்சி பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அழகி பாப்பா கத்துறாங்க. அங்க வர்ற vijay வந்து அனாமிகாவை பயங்கரமா திட்டிட்டு போயிடுறாரு. இதுக்கப்புறம் நம்ம மகா தான் இப்போ ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ஆபீஸோட ஓனர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாவோட டிசைனுக்காக 10 லட்ச ரூபா செக்கு கொடுக்குறாரு. மகாவாலேயே இதை நம்ப முடியல. அது மட்டும் இல்ல, மகாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சந்தேகம் வேறையா வர ஆரம்பிக்குது. உடனே சூர்யாவும் அங்க வந்து கேட்கும்போது நம்ம மேல சந்தேகம் வர ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. அதுக்கு ஏத்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்பெனில வெளியில துடைக்கிற ஒரு அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவரு தான் இந்த கம்பெனியோட ஓனர் அப்படின்னு வேறையா சொல்லுதா. இப்ப மகாவுக்கு பயங்கரமா டவுட் வந்து சூர்யா கிட்டயே அந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம்னு கேக்குறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.